ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்க வண்டி வாகனத்தை பயன்படுத்திட்டு வரீங்களா? நீங்கள் விண்டேஜ் வண்டிகள் மேலே அலாதி மோகம் கொண்டவங்களா? செகண்ட் ஹேண்டில் யூஸ்டு கார்ஸை பார்த்துட்டு வரீங்களா? அப்போ உங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. இந்த மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் வீடியோ போட்டிருந்தோம். அதில் எண்ணற்ற நம்ம நேயர்கள் வந்து கமெண்ட்ஸ் போட்டதன் விளைவாக இந்த பார்ட் டூ வீடியோவை உங்களுக்கு போஸ்ட் பண்ணோம். அந்த பார்ட் டூ வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது TamilNadu இப்போ கொண்டுட்டு வர அந்த ஸ்கிராப் சிஸ்டத்துக்கு என்னென்ன அந்த ஸ்கிராப்போட பாலிசிகள் இருக்குது, அந்த ஸ்கிராப் ஒரு வண்டியை போய் ஸ்கிராப்பில் போட்டால் நம்மளுக்கு என்ன தொகைகள் கிடைக்கும், அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வண்டிகளெல்லாம் ஸ்கிராப் ஆகுறதுனால நம்ம நாட்டுக்கு நடக்கும் நன்மைகள், அதுக்கப்புறம் சொந்த ஓன் போர்டு வச்சிருப்பாங்க, நல்லபடியாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க வண்டியை ஸ்கிராப் கொடுத்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், புதுசாக வண்டியை எடுக்க முடியும், அப்படியாப்பட்டவங்களுக்கு இதில் சில கேள்விகளும் பதில்களும் இருக்குது. நம்ம நேயர்கள் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் விரிவாக அவங்களோட கமெண்ட்ஸுக்கு படியே நம்மளோட ரிப்ளைவும் கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம TamilNadu அரசு வந்து இந்த ஸ்கிராப் பாலிசியை கொண்டுட்டு வரதுக்கு முக்கிய காரணம் மத்திய அரசு. அதாவது மத்திய அரசுல பார்த்தீங்கன்னா டெல்லி, குஜராத், ஹைதராபாத் இந்த போன்ற சிட்டிகளில் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி பழைய வண்டிகளை வந்து ஸ்கிராப் பண்ணிடணும். எதுக்காகனா பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஒரு வண்டியில பயணிச்சா அந்த வண்டியோட புகையினால மாசு கட்டுப்பாடு ஏற்படுது. இந்த மாசு கெடுறதுனால, அதாவது நிறைய புகைகள் மூலியமா நம்ம சுகாதாரத்துக்கு கேள்விக்குறியாகுது. அதனால டெல்லியில பார்த்தீங்கன்னா எதிர்க்க வர மனுஷனே நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, அந்த அளவுக்கு புகை சொல்லும் அபாயம் இருக்கு. அதனால டெல்லி கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கவங்களெல்லாம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வர சொல்லி நிறைய அவங்களுக்கெல்லாம் அலௌன்ஸ் எல்லாம் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். தீபாவளி கூட இத்தனை மணிக்கு தான் நீங்கள் பட்டாசு வெடிக்கணும், வெடிக்கக்கூடாதுன்னு நிறைய தகவல்கள் இருக்கு. ஸோ டெல்லியில ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. எப்போனா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இதை வந்து ஸ்டார்டிங்ல பேசுறாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சடனா ஒரு நாள் நீங்க என்ன பண்றீங்க, கா மக்கள்லாம் தூங்கி விடிகிறாங்க, காலையில போறாங்க பெட்ரோல் பங்க்குக்கு, உங்களுக்கெல்லாம் பெட்ரோல் கிடைக்காது, டீசல் கிடைக்காதுன்றாங்க. ஏன்னா இத்தனை வருஷத்துக்கு காலாவதியான வண்டிகள்லாம் கொடுக்க மாட்டோன்றாங்க. ஸோ மக்கள்கள்லாம் என்ன பண்றாங்க, நிறைய போஸ்டர்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் கள்ள சந்தையில பெட்ரோல்லாம் வாங்கி கார்களுக்கு ஊற்றி ஒரு வழியாக பயணிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டும் சரி அரசாங்கமும் சரி இதை கொஞ்சம் நீட்டிப்பு போடுது. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது மத்திய அரசு இதில் மாநில அரசுகளுக்கு எல்லாருக்குமே ஒரு அவங்க கடிதம் எழுதுறாங்க. அதாவது என்னன்னா, உங்க நாட்டிலையும் இதெல்லாம் பயன்படுத்துங்க, அதாவது பழைய வண்டிகள் எல்லாம் வந்து ஸ்கிராப் பண்ண சொல்லுங்க, ஸ்கிராப்புக்கு மக்களுக்கு சலுகை கொடுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இதை நம்ம அரசாங்கம் என்ன பண்ணிருச்சு, அதை ஒரு நியூஸாக தான் சொல்லியிருக்கே தவிர இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. ஆனால் கூடிய விரைவில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஏன்னா இது எலெக்ஷன் டைம், இந்த டைம்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கூடிய விரைவில் இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதன் மூலியமா யார் பாதிக்கப்படுவானா, அதாவது செகண்ட் ஹேண்ட்ல வண்டி, அதாவது என்ன பண்ணுவாங்க, நம்மளால ஒரு வண்டி வாங்க முடியல, அப்போ செகண்ட் ஹேண்ட்ல ஏதாச்சும் ஒரு வண்டி வாங்குவோம்னு செகண்ட் ஹேண்ட்ல போயிட்டு நிறைய நண்பர்கள் கம்மியான ரேட்ல வாங்குவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பணம் கம்மியா இருக்க வண்டி வருஷமும் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு வண்டிக்கு பதினஞ்சு வருஷம் தான் ஆயுசுனா அந்த பதினஞ்சு வருஷம் வண்டியை இவங்க என்ன பண்ணுவாங்க, எட்டாவது வருஷத்துலேயே ஒன்பதாவது வருஷத்துலேயே வாங்கினாங்கன்னா அது ஆல்ரெடி இவங்க மெயின்டெனன்ஸ் காசே பாவம் ஏகப்பட்டது செலவு பண்ணியிருப்பாங்க, டயர் மாற்றிருப்பாங்க, கியர் பாக்ஸு, கிளச் பிளேட்டு, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஏசி கீசி, அப்புறம் லோயர் ஆமு, இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றிட்டு அவங்க செலவு பண்ணது போக மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, எஃப்சி பண்ணி வச்சிருக்கணும்னு எஃப்சி பண்ணுறதுக்கு செலவழிச்சிருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு திடீர்னு அவங்களுக்கு குண்டு தூக்கி போட்ட மாதிரி இருக்கும் இந்த பிரச்சனை. இதனால தான் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் வந்து பொய் சொல்கிறோம், அதாவது பார்த்தீங்கன்னா அரசாங்கம் இதுக்கெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்குது, மற்ற விஷயத்துக்கு நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் சில பேர் சொன்னாங்க, நாங்கள் பதினஞ்சு வருஷமாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம் கஷ்டப்பட்டு, ஏன் நாங்கள் வந்து மறுபடியும் எங்கள் வண்டி நல்லதானே இருக்குது, ஏன் நாங்கள் மாற்றணும், ஸ்கிராப்புக்கு போடணும்னு கேட்டிருந்தாங்க. இது மாதிரி எண்ணற்ற கமெண்ட்ஸ் இருந்துச்சு. நீ என்ன கவர்மெண்டடான்னுலாம் கூட கேட்டிருந்தாங்க. சரி ஓகே, அவங்க கேட்க போய் தான் நம்மளுக்கு வீடியோ பண்ணணும்னு நம்மளுக்கு தோணிருக்கு. ஸோ இப்போ அவங்க கேட்டதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிராப் பாலிசி எப்படி வரப்போகுதுன்னா, ஃபஸ்ட்டு TamilNadu அரசாங்கத்தோட, அதாவது அவங்களோட வாகனங்கள், இப்போ நம்மளோட பஸ்ஸுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய பாழடைஞ்ச பஸ்ஸெல்லாம் இருக்குது. அந்த பஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஆம்புலன்ஸ் இருக்குது, அதாவது கவர்மெண்ட்டோடது ஆம்புலன்ஸ் இருக்குது. இது மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபஸ்ட்டு அவங்க ஸ்கிராப்புக்கு போடுவாங்க. இந்த ஸ்கிராப்புக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு டெண்டர் முறையில் நிறைய கம்பெனிகளுக்கு கொடுப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்கிராப் சிஸ்டம் வரும். ஒரு பெரிய மாகாணத்தை வச்சு அந்த இதில் ஸ்கிராப், அந்த காரை எப்படி நொறுக்கிறது, பஸ்ஸை எப்படி நொறுக்கிறதுன்னு அதெல்லாம் நொறுக்கி முறைப்படி அந்த நொறுங்கின, அதாவது அந்த ஸ்கிராப்பான பொருட்கள்லாம் எங்கெங்கே போகணுமோ அங்கங்கே போகணும். இதன் மூலியமா அந்த ஸ்கிராப் வந்து அதாவது பழைய வண்டிகளை நொறுக்கிட்டு புது வண்டி போடுற மூலியமா மாசு சுகாதாரம் ஏற்படும். இப்போ சாதாரண பொதுமக்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களே உங்கள் வண்டியை வந்து இப்போ வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒரு வண்டின்னு வச்சுக்கோங்க. அந்த வண்டியை வந்து சேலுக்கு போடுறீங்க. அந்த சேலுக்கு போடும்போது அவர் சொல்றாரு, உங்கள் வண்டியை நாங்கள் ஒரு லட்சத்துக்கு தான் எடுப்போம், இல்லை ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு எடுப்போன்றாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னப்பா இவ்வளோ கம்மியாக கேட்குறான்னு. அப்போ ஸ்கிராப்புக்கு போட்டால் உங்களுக்கு என்ன கிடைக்குன்னா, ஸ்கிராப்பில் வந்து கம்மியாக தான் எடுப்பாங்க. அதாவது நீங்கள் வெளியே போய் கைமாற்றி விடுறத விட ஸ்கிராப்பில் கம்மி தான். ஆனால் இருந்தாலும் ஸ்கிராப்பில் எடுக்கும்போது உங்களுக்கு அஞ்சு சதவீதம் எடுப்பாங்க. இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு அஞ்சு சதவீதம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் புதுசாக ஒரு வண்டி எடுக்கிறதுக்கு ஷோரூமில் காமிச்சிங்கன்னா அந்த ஷோரூமில் என்ன பண்ணுவாங்க, அதுலேருந்து அவங்க ஒரு பர்சன்டேஜ், சம் ஆஃப் பர்சன்டேஜ், ஒரு டுவெண்ட்டியோ ஃபிஃப்டீனோ தேர்ட்டியோ அன்னைக்கு இருக்க மார்க்கெட் நிலவரப்படி ஒரு பர்சன்டேஜை கம்மி பண்ணுவாங்க. கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த வண்டியை கொடுப்பாங்க, புது வண்டியை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட் டேக்ஸில் இன்னும் நிறைய பர்சன்டேஜை உங்களுக்கு கம்மி பண்ணுவாங்க. இப்படி கம்மி பண்ணுறது மூலிமா நீங்கள் இதை விற்று வர லாபம் இருக்கு பாருங்க, அந்த எண்பதாயிரமோ ஒரு லட்சமோ, அதை விட நீங்கள் புது வண்டி எடுக்கும் போது உங்களுக்கு இந்த ஃபண்டு அதில் டேலி ஆயிரும். அப்படிதான் இதை வந்து சொல்லப்படுது. இப்போ TamilNadu அரசு இந்த ஸ்கீமை எடுத்துட்டு வர அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இன்னும் நிறைய அவங்க தளர்வுகளை அறிவிப்பாங்க. அதாவது ஏன்னா பொதுமக்களை சடார்னு பயன்படுத்துகிற மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல. இப்போ இவங்க சட்டத்தை எடுத்துட்டு வர போறாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இன்னும் எடுத்துட்டு முழுமையாக வரல. இப்போ அப்படி ஒரு சட்டம் அமல்படுத்தப்பட்டுச்சுன்னா மக்கள் ஆல்ரெடி ஓட்டிட்டு இருப்பாங்க. நம்மளை இப்போ அண்டைய மாநிலம் வேற மாநிலத்தில் இருக்க மாதிரி சடார்னு மறுநாள் காலைல பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி சொல்லிட மாட்டாங்க. ஓவர் நைட்ல ஓபமெல்லாம் நடக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க இந்த வண்டியை பயணிக்கலாம், உங்களுக்கு ஒரு காலக்கெடு கொடுக்குறோம், இல்லை உங்கள் வண்டியில் வந்து இந்த பொல்யூஷன் சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்கள் வண்டி புகை தள்ளுதா, இன்ஜின் நல்லா இருக்கா, இந்த பாடி நல்லா இருக்கா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பண்ணலாம். இப்போ ஆர்டிஓவில் எப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பண்ணுவாங்க. ஸோ ஸ்ட்ரிக்டாக பண்ணுறது மூலிமா நம்ம ஆளுங்கள்லாம் என்ன பண்ணணும், நிறைய ஓவர் ஆயில் ஒர்க்கெல்லாம் பண்ணியாகணும். மெக்கானிக்கல் கொஞ்சம் வாழ்வாங்க, ஏன்னா அவங்களும் பாவம் தான், கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறாங்க. இருந்தாலும் காசு கொடுத்தா தானே பொருளை ரெடி பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்குது. நம்ம ஆளுங்க கொஞ்சம் பொருள் செலவு பண செலவு செய்யணும். ஸோ இப்படி தான் இந்த வந்து பாலிசி, ஸ்கிராப்பிங் பாலிசி வரும். அடுத்தது நம்ம ஆளுங்கெல்லாம் இதில் நோக்கி பயணிக்கப்படுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வண்டிகள், அதாவது பழைய வண்டிகள்லாம் போகிறதன் மூலியமா என்ன பிரச்சனைகள்னா, மக்கள் வந்து ஒரு கார் வாங்கினா ஒரு இப்போ செகண்ட் ஹேண்டில் வாங்கிடுவோன்ட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு சைடு கொடுக்குற போது ஒரு சைடு குறைய தானே செய்யும். அந்த மாதிரி தான் அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் நாட்டுக்கு வந்து மாசு கண்ட்ரோல்ன்றது ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் நன்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள் ஏரியா அருகில் இருக்க வேன்களோ இல்லை ஒரு வாகனங்களோ பள்ளி பேருந்துகள்லாம் போகிறது பார்த்தீங்கன்னா, குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அந்த ஸ்கூலுக்கு அனுப்புகிற அந்த வண்டி வாகனங்கள் எவ்வளோ பழமையான வண்டியாக அவங்க வச்சுருப்பாங்கன்னு யோசிங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் தானே ஓட்ட போகிறோம், இதுக்கு எதுக்கு எஃப்சி, இதுக்கு எதுக்கு இன்சூரன்ஸ், அந்த மாதிரி போடாமலே அங்கங்கே போயிட்டு வருவாங்க. இதுலேயே வந்து நிறைய பிரச்சனை இருக்குங்க. அந்த பாடி ஒர்க், அந்த வண்டியோட பாடி சரியில்லைன்னா கீழே ஓட்ட கிட்ட விழுந்துச்சுன்னா உள்ள குழந்தைகள் ஏறி உட்காருது, டோரு கீரு சரியாக சாத்த முடியாமல் கீழே விழுந்துருச்சுன்னா யார் அப்போ பதில் சொல்லுவா? ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. அதனால தான் அரசாங்கம் வந்து இதை எடுக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கதா நம்ம கருதுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அந்த வண்டியும் புகை தள்ளும், ஊரில் இருக்க மற்றவங்களுக்கும் பிரச்சனை, லொக்கு லொக்குன்னு இருமிட்டு வருவாங்க. அதனால தான் இந்த ஸ்கிராப் போன்ற விஷயங்களை மக்கள் வந்து ஆதரிக்கிறது ரொம்ப நன்மையாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பொல்யூஷன், இந்த பொல்யூஷனால் தான் உடலில் ஏகப்பட்ட நோய்கள் வருது. இந்த பொல்யூஷன் முடிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு நோய்களும் குறையும், நம்ம நாடும் மாசு கட்டுப்பாடெல்லாம் நிம்மதியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் வண்டி வாகனத்தை ஸ்கிராப்புக்கு கொடுப்பீங்களா இல்லை செகண்ட் ஹேண்டில் கை மாற்றுவீங்களான்றதை நீங்கள் தான் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லணும். ஏன்னா நீங்கள் பார்ட் பார்ட் ஒனுக்கு போட்ட கமெண்ட்ஸே வெறித்தனமாக இருந்துச்சு. பார்ட் டூவில் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியலையே, கமெண்ட்ஸ் வந்தால் தான் தெரியும், பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்குறவங்க, இப்போ செகண்ட் ஹேண்டை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டியை கேட்டால் யானை விலை சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கு. இப்போ சென்னை பார்த்தீங்கன்னா கொளத்தூர் மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட்டு, அடுத்தது கரூர் மார்க்கெட் இருக்குது, கோயம்புத்தூர் மார்க்கெட் இருக்குது. எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய டீலர் இருக்காங்க, சப் டீலர் இருக்காங்க. யார்டில் இருக்க காரை கை மாத்துறது, பாடியை மாத்துறது, நிறைய வேலைகள் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் சில பல டீலர்கள் ஜென்யூனாகவே பண்ணுறவங்க இருக்காங்க. என்ன கொஞ்சம் காசு அதிகமாக கொடுப்போம், ஆனால் காசுக்கு ஏற்ற பொருளை கரெக்டாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி டீலர்களுக்கு என்ன ஆபத்துகள் ஏற்படும்னா, இவங்க நிறைய முதலீடை போட்டு இவங்க வந்து வண்டியை வாங்கி நிற்க வச்சிருப்பாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனை வர வர மக்கள் என்ன பண்ணுவாங்க, கம்மியான பணத்துக்கு அந்த வண்டியை கேட்பாங்க, இல்லைன்னா அந்த வண்டி வாகனம் பக்கமே கிட்ட போகாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி டீலர்களுக்கு இப்போ பிஸ்னஸ் அடி வாங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய டீலர்கள் புரோக்கரேஜாக இருப்பாங்க. இப்போ வந்து நான் ஒரு கார் யார்டு வச்சிருக்கேன்னா இடம் மட்டும்தான் எனக்கு சொந்தமாக இருக்கும், வாடகைக்கோ சம்திங் ஏதோ ஒன்று வச்சிருப்பேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் காரை எடுத்துகிட்டு வருவீங்க. வந்தோடனே காரை விட்டுட்டு போங்க சார், நான் வந்து பார்ட்டி வந்தோடனே சொல்கிறேன் அப்படிம்பேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இல்லை சார் எனக்கு அர்ஜென்ட்டாக பணம் வேணும்னு. அப்போ உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு தான் போகும் சார், நான் வேணா உடனே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து அந்த காரை வாங்கிட்டு நான் கூட லாபம் போட்டு விற்றுருவேன். இந்த மாதிரி ப்ரோக்கரேஜில் விற்கிறவங்களுக்கு பெருசாக பாதிப்படையாது, ஏன்னா கைமாற்றி தானே விட போகிறாங்க. ஸோ நீங்கள் செகண்ட் ஹேண்டில் கார் வாங்கினாலும் தயவு செய்து கொஞ்சம் பார்த்து வாங்க. ஏன்னா அரசாங்கம் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ வரும் எப்போ வராதுன்னு யாராலையும் கணிச்சு சொல்ல முடியாது. கூடிய சீக்கிரம் வரும்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர நிறைய நியூஸ் சேனல்களே நீங்கள் போய் பார்க்கலாம், இணையதளத்தில் நீங்கள் டைப் பண்ணி பாருங்கள், இந்த நியூஸ் உண்மையாக பொய்யான்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அந்த அளவுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு எடுத்துகிட்டு வர வேண்டியது அவசியம் இருக்குது. ஏன்னா ஈவியே இப்படி தான் ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க, ஈவியெல்லாம் யார் வாங்குவா, அதெல்லாம் பேட்டரி வண்டி திடீர்னு எரிஞ்சிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம ரோட்டில் நீங்களே பயணிக்கும் போது பாருங்கள், எத்தனை ஹை எண்டு கார்களாகட்டும் சரி, ஏன் நம்மளை போகிற சாதாரண மனிதர்களே ஒரு சாதாரண ஸ்கூட்டியை வாங்கிட்டு நம்ம போகிறது இல்லையா, ஈவியிலே தானே வாங்குறோம், எந்த தைரியத்தில் வாங்குறோம்? அதாவது உலக புதுமைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறையும் பழகிட்டு தான் வரோன்றது என்னோட ஒரு பொதுவான கருத்துங்க. ஏன்னா எல்லாருமே சேஞ்சஸ் ஆகிட்டு தானே வரோம். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டீசல் கார் தான் வாங்குவோம், பெட்ரோல் கார் தான் வாங்குவோம் அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை, ஹைப்ரிடுக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ இப்படி தான் வந்து ஈவிக்கும் நம்ம மாற்றப்பட்டோம். என்ன நம்ம ஊரில் வந்து ஈவிக்கு வந்து போதுமான சார்ஜிங் ஸ்டேஷன் கிடையாது கிடையாது. அந்த சார்ஜிங் ஸ்டேஷனே இருந்தாலும் அந்த பேட்டரி வந்து ஒரு பேட்டரி போயிடுச்சுன்னா அந்த பேட்டரியை மாற்றுறதுக்கு அரை காரோட விலையை சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரேட்டு கூட இருக்குது. இப்போ வந்து அதோட இன்ஜின் சிஸ்டம், அதோட பர்ஃபார்மன்ஸ் சிஸ்டம் எல்லாமே வேலை. இப்போ வந்து இந்த ஸ்கீம் தமிழ்நாட்டில் கொண்டுட்டு வரப்பட்டுட்டா அந்த ஸ்கீம் வந்து டீசல் கார்களுக்கு பதினஞ்சு வருஷம், அதாவது பதினஞ்சு வருஷம் தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம எஃப்சியை ரினியூவல் பண்ணி ஓட்ட முடியாது, ஸ்கிராப் பாலிசி தான் கொண்டுட்டு வரணும். இல்லைன்னா TamilNaduGovernment ஏதாச்சும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு பாடி ஒர்க்லாம் செக் பண்ணிட்டு ஓட்டலாம். இப்போ அதுலேயும் சில பேர் நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இன்ஜினை மட்டும் ஏன் மாற்றி ஓட்டக்கூடாது, பாடியை சேம் பாடி வச்சுட்டு. இப்போ பாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடியே கொஞ்சம் வருஷம் தான் தாங்குது, அது ஒரு மிஷின் தானே. இப்போ லாரி பாடினா சொல்லுங்கள், வெல்டிங் வச்சு வெல்டிங் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கலாம், அது எதுவுமே ஆகாது. ஆனால் வந்து நம்ம கார்கள்லாம் வந்து கொஞ்சம் மென்மையானதாக இருக்கும். சில கார் வந்து ரகடாக இருந்தாலும் ரஸ்ட் ஆயிரும் இல்லைங்க. நீங்கள் ஸ்டீலை எவ்வளோக்கு எவ்வளோ புகுத்துறீங்களோ அந்த அளவுக்கு ரஸ்ட்டும் ஏற்படுதுல்ல. இப்போ டாடா ஸ்டீல்லாம் ஸ்ட்ராங்கான டாடா கார்ஸு. ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா இண்டிகோவை எடுத்துக்கோங்க, இண்டிகாவை எடுத்துக்கோங்க, எவ்வளோ ரஸ்ட் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பாடி ஒர்க் ஆயிரும். அந்த பாடியை நீங்கள் வச்சுருந்தாங்களோ நிறைய ஷீட்டை ஆட் பண்ணி ஆட் பண்ணி போட்டு அது உங்களுக்கே தான் செலவு வச்சுட்டு இருக்குமே தவிர பெருசாக உங்களுக்கும் பயணம் இல்லை. ஸோ அதனால் வந்து டீசல் கார்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷன்றதை கன்ஃபார்மாக லிமிட்டாக வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அது தளர்வுகள்லாம் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பெட்ரோல் கார்களுக்கு வேணால் இருபது வருஷமாக வைக்கப்படலாம். ஏன்னா பெட்ரோல் கார் வந்து பொதுவாகவே ஹோம் போர்டு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அதாவது சுயமாக யூஸ் பண்ணுறவங்க தான். இப்போ வந்து வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, அதாவது என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட அரசாங்க வண்டிகளை தான் ஸ்கிராப் பண்ணப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பழைய வண்டிகள் வந்து அதாவது பிஸ்னஸ் ரிலேட்டடாக யார் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அதுலேயும் சில தளர்வுகள் இருக்குது நண்பர்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஓட்டுறவங்க, சாதாரண காய்கறி வியாபாரி இருக்காங்க, கஷ்டப்பட்டு சின்ன யானை ஓட்டுறவங்க இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அப்படி தளர்வுகள் கட்டாயம் தளர்வுகள் கொடுப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை வரும். ஸோ இவங்களுக்கெல்லாம் என்னென்னு அந்த படிநிலையை கொடுத்து அவங்களுக்கு அந்த பாடி இதை மாதிரி காமிங்க, உங்களோட PollutionControl பண்ணுறதுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் எடுங்க, இந்த மாதிரிலாம் ஆர்டிஓவில் கொஞ்சம் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சட்டம் என்னமோ அமலுக்கு வர்றது அமலுக்கு வர்றது தான். அதாவது பாடி வந்து ஒரு சில கண்டிஷனில் தான் அந்த கரெக்டாக ஒரு லேஅவுட்டில் வரும். அடுத்தது போக போக பார்த்தீங்கன்னா அது உடஞ்சிட்டு உள்ள தூளாக உதிர்ந்துட்டு வரும். நீங்கள் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கியிருந்தீங்கன்னா, அதுவும் ஸ்கார்பியோ போன்ற பழைய கார்களை வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க போகும்போது எல்லாருக்குமே கனவு கோட்டை என்ன ஆகுது, நம்ம வந்து ஒரு பெரிய காராக வாங்கிடணும், அதாவது ஒரு எஸ்யூவியாக இருக்கணும், எடுத்துகிட்டு போனால் சும்மா நம்மளை கெத்தாக எல்லாருமே ராயல் லுக்கில் பார்க்கணும்னு. ஆனால் ஒருத்தர் கூட யோசிக்க மாட்டேன்னோம், அந்த ராயல் லுக்கு யோசிக்கிறோமே தவிர உள்ள மெக்கானிக்கலாக என்ன பிரச்சனை இருக்குது, அதாவது இன்ஜினியரிங்காக என்ன பிரச்சனை இருக்குது, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இசிஎம் போர்டு கரெக்டாக இருக்கா, இது கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் பார்க்குறதில்ல. வண்டி மேலே ஷோகேஸாக இருக்குது, கீழே குனிஞ்சு சில பேர் பார்ப்போம், சில பேர் அது கூட குனியிறது கஷ்டப்பட்டுட்டு விட்டுருவாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நிறுத்தினோடனே வண்டி எடுத்து பூஜை போட போவீங்க. பூஜை போடுற இடத்துல உங்களுக்கு அது பூஜை போடுறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய ஸ்கார்பியோலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஹை டெம்பரேச்சர் ஆயிரும். அதாவது ஹை டெம்பரேச்சர் ஆகி ஆகி அதாவது அந்த உள்ளேருந்து ஒரு அக்கா கத்துவாங்க. அக்கானா ஒன்றும் இல்லைங்க, அந்த மிஷின் பேசும், அதாவது ஹை டெம்பரேச்சர் ஹை டெம்பரேச்சர். உடனே வண்டியை நிறுத்தி ரேடியேட்டர் நம்ம ஆளுங்க ஓப்பன் பண்ணிட்டு கூலண்ட் ஆயில ஊற்றி பார்ப்போம். என்னடா அது கூலண்டில் தண்ணியை ஊற்றி பார்த்தாலும் மறுபடியும் ஹை டெம்பரேச்சர் இறங்குன மாதிரி தெரியலன்னு. அதுக்கப்புறம் செக் பண்ணாதான் தெரியும் இது வந்து ஏசி ப்ரெஷர் வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏசி ப்ரெஷர் தானே வீக்காக இருக்குது, கேஸ் பிடிச்சா சரியாயிரும், இல்லை ஏசி மோட்ரு மாற்றினா சரியாயிரும்ட்டு ஏதோ செகண்ட்ஸ்லேயே ஏதோ ஒன்று வாங்கி ரெடி பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது ஹெட் வரைக்குமே வேலை இருக்கும். உள்ளே இருக்க டைனமோ போயிடணும். டைனமோ போயிருக்குன்னா முழுசாக போயிருக்காது, உள்ளே இருக்க ஒரு சின்ன பிட்டு போயிருக்கும். அந்த பிட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் லேத்து பட்டறையில் கொடுத்து அதை நீங்கள் செகண்ட் ஹேண்டில் ரெடி பண்ணி அதெல்லாம் போடுறதுக்கு ஐம்பது அறுபதாயிரம் செலவாயிரும். இதெல்லாம் போட்டும் வண்டி எப்போ ஆஃப் ஆகும் ஆன் ஆகுன்றதை மெக்கானிக்கே சொல்லுவார். சார் திடீர்னு ஆஃப் ஆகலாம், ஜம்ப் ஸ்டார்ட் கூட ஏற்படலாம், அது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, பழைய வண்டியில் நிறைய தேய்மானங்கள் இருக்கும், நீங்கள் ஓட்ட ஓட்ட சரியாயிரும். ஒரு நாள் காரை கழுவலான்னு இருப்பீங்க. அப்போ கழுவலான்ட்டு கீழே இருக்க மேட்டெல்லாம் உருவிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கிராப்பு உதிரி உதிரியாக கொத்தும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையானு பார்த்துட்டு இந்த எஸ்யூவி ரக கார்களை குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரொம்ப பழமையான இந்த ஸ்கார்பியோ இதிலெல்லாம் நிறைய ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏழைக்கேற்ற எள்ளுன்ற மாதிரி ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதாவது வந்து கொஞ்சம் பணம் போனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கிலோமீட்டர் கம்மியாக ஓடுனது, இயர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொஞ்சம் இந்த ஆல்டோ டைப்பில் வேகனர் டைப்பில் இந்த மாதிரி கார்கள் அந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செலவுகளும் கம்மியாக இருக்கும், நீங்கள் ஓட்டுறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க தெளிவாக கமெண்ட்ஸில் அடிங்க, இதெல்லாம் உறுதியான தகவல்களான்னு நல்ல சுற்று வட்டாரத்தில் விசாரிச்சுட்டு இந்த மாதிரி கார்களை நீங்கள் வாங்குவீங்களா? செகண்ட் ஹேண்ட் கார்கள் இந்த விஷயம் தெரிஞ்சு வாங்குவீங்களா, இல்லை புது கார்கள் தான் போவீங்களா? இல்லை இந்த புது கார்கள் இந்த ஸ்கிராப் விஷயங்கள்லாம் தெரிஞ்சு பாலிசியில் என்னென்ன மாற்றங்களை கொண்டுட்டு வராங்க நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அதை பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம். ஓகே நண்பர்களே, பார்த்துருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா பார்ட் ஒன் வீடியோவில் நீங்கள்லாம் நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, என்னை திட்டியும் போட்டிருந்தீங்க. ஆனால் இருந்திருந்தாலும் ஏதோ உங்கள் மனசுக்கு தோன்றதை போட்டிருந்தீங்க. அது உங்கள் தப்பு இல்லை, ஏன் தப்பு. என்கிட்ட எதையும் மாற்றிக்க வேண்டி இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்ஸில் போடுங்க, அது திருத்தி நான் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திக்கிறது வரைக்கும் பாய்.